ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதினும் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களும் ஒரு முக்கியமான டெலஃபோனிக் கான்வர்சேஷனில் இந்த டைமில் ஈடுபட்டிருக்காங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் எப்போ ஈரானில் அங்கே இருக்கவங்க கிட்ட, அங்கே இருக்க முக்கியமான அமைச்சர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க அதே டைமில் இப்படி ஒரு டெலஃபோனிக் கான்வர்சேஷன் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் போயிட்டுருக்கு. இது உலக அளவில் ரொம்பவும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஹவுதிஸ் ஒரு பக்கம் அவங்களோட தாக்குதலை தீவிரப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப அமெரிக்காவோட ஒரு போர்க்கப்பலை நோக்கி அவங்களோட ஒரு மிசைலை அனுப்பியிருக்காங்க. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா சார்பில் சொன்னாலும், அதுக்கப்புறம் திரும்ப அமெரிக்காவோட ஒரு கார்கோ கப்பலை இதே ஆன்டிஷிப் மிசைலை வச்சு அடித்து ஹவுதிஸ் பத்தி எரிய வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட விஷுவல்ஸ் எல்லாமே இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் எப்பவும் போல் அமெரிக்கா அதை மறுத்திருக்காங்க. சின்ன சின்ன டேமேஜஸோட அந்த கப்பலானது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. சில வீடியோஸ்க்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தைக்காக நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் ஈரானுக்கு போறாருன்னு சொல்லிட்டு. அதாவது சரியா நேற்று திங்கக்கிழமை அவர் ஈரானுக்கு கிளம்பி போயிட்டாரு. 2 நாள் சுற்றுப்பயணமாக இது ஈரானில் அவர் தங்கி அங்கே இருக்க நிறைய அமைச்சர்களை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்த போறாரு. இதில் ஈரானுக்கு போன அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பானது கிடைச்சிருக்கு. முதல்ல ஈரானோட பிரசிடென்ட்டை பார்த்து பேசினவர், அடுத்ததா ஈரானோட அமைச்சரான அப்துல்லாஹியான் கூட மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டிருக்காரு. ஈரானோட ரோட் டெவலப்மெண்ட் துறை அமைச்சர் கூடயும் சந்திச்சு முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்காரு. இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளோட ஜெய்சங்கர் அவர்களும் ஈரானோட மினிஸ்டருமான அப்துல் அலியாவும் ஒரு முக்கியமான ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸை கொடுத்துருக்காங்க. இதில் பல விஷயங்கள் பற்றி ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. முதல் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரானுக்கு இந்தியாவுக்கும் நடுவில் இந்த சபஹர் போர்ட்டை விரிவுபடுத்துறதுக்கும் இந்தியா அந்த இடத்துல இன்னும் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை டெவலப் பண்ணுறதுக்கும் ஒரு முக்கியமான ஒப்பந்தமானது கையெழுத்தாயிருக்கு.
Regional connectivity has been a critical pillar of India-Iran relations and was naturally prominent in the agenda of today's discussions. I reiterated India's interest in benefiting from Iran's unique geographical position to access markets in Central Asia, Afghanistan, and Eurasia.
அடுத்தது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், இப்போது ஹவுதிஸோட அட்டாக்ன்றது இந்த ரெட் சீல அதிகமாயிட்டு இருக்குன்னு பார்த்தோம். அதை பற்றி ஈரானில் வச்சே ஈரான் கிட்டேயே ஒரு மிக முக்கியமான வார்த்தைகளை நம்மளோட ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ சமீபத்தில் ரெட் சீல இந்த போக்குவரத்து கப்பல்கள் மேலேயும் சரக்கு கப்பல்கள் மேலேயும் மிகப்பெரிய தாக்குதலை ஹவுதிஸ் பண்ணிட்டு வராங்க. இது ரொம்பவே கண்டிக்கத்தக்க விஷயம். இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்துறதுனால எந்த தரப்புக்குமே எந்த ஒரு நன்மையே விளையாதுன்னு சொல்லிட்டு ஈரானில் வச்சே ஜெய்சங்கர் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு. இதுக்கு வேற எதுவும் பதில் சொல்ல முடியாம ஈரானோட மினிஸ்டர், ஆமா இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்கிறத நாங்களும் கேள்விப்பட்டுட்டு வரோம், அதை தடுக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செய்வோம், அதுக்கான மெஷர்ஸை நாங்கள் எடுப்போம்னு அவரும் சொல்லியிருக்காரு. அவருக்கு வேற வழி இல்லை, இந்த டைமில் அவர் வேற எப்படியுமே ரியாக்ட் பண்ண முடியாது. ஆனால் இதே டைமில் இவர் இங்கே பேசிகிட்டு இருக்க டைம்லேயே நம்மளோட பிரைம் மினிஸ்டரும் ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதினும் ஒரு மிக முக்கியமான ஃபோன் காலில் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 2023க்கு அப்புறமா ரெண்டு நாட்டு தலைவர்களுக்குள்ள ஒரு ஃபோன் கால் இப்படி ஏற்படுறது இதுதான் முதல் தடவைன்னு சொல்லலாம். இதில் பல முக்கியமான விஷயங்கள் பற்றி பேசப்பட்டதா நம்மளோட பிரைம் மினிஸ்டரே அவரோட ட்விட்டர் பக்கத்தில் சொல்லியிருக்காரு. இதில் நிறைய ரீஜனல் டெவலப்மெண்ட்ஸ் பற்றியும் ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் உறவுகளை எப்படி மேம்படுத்துறது, டிஃபென்ஸ் டைஸை ரஷ்யாவும் இந்தியாவும் இன்னும் எப்படி மேம்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் போர் பற்றி விவாதிக்கப்பட்டதா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வெளியில் வந்திருக்கு. இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமே பிரிக்ஸ் தான். ஏன்னா ஈரானில் பிரிக்ஸ் அஃபிஷியலாக சேர்ந்ததுக்கப்புறம் நம்மளோட ஒரு மிக முக்கியமான அமைச்சர் ஈரானுக்கு போகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒன்று. அடுத்ததாக பிரிக்ஸில் இந்த வருஷ தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா தான். அப்படின்னா இந்த வருஷம் பிரிக்ஸ்க்கான மீட்டிங் ரஷ்யாவில் தான் நடக்கும். உலகத்தில் இருக்க பல முக்கிய தலைவர்களும் இந்த பிரிக்ஸ், பிரிக்ஸ் ப்ளஸோட கூட்டமைப்புகளோட தலைவர்களும் எல்லாருமே ரஷ்யாவுக்கு போவாங்க. அது ரஷ்யாவுக்கு அவங்களோட ஆளுமையை விரிவுபடுத்துறதுக்கு கிடைச்ச ரொம்பவே ஒரு முக்கியமான சான்ஸ்ன்னு சொல்லலாம். இது எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா கனெக்ட் ஆகிற விஷயம். ஹவுதி அட்டாக்காக இருக்கட்டும், ஈரானுக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் போனதாக இருக்கட்டும், இல்லை இப்போ நடந்திருக்க இந்த ஃபோன் காலாக இருக்கட்டும், அடுத்தது ரஷ்யாவில் வச்சு நடக்க போகிற பிரிக்ஸ் சம்மிட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளோட இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய டைஸை உருவாக்குறதுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேபி இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபோன் காலில் ரஷ்யா உக்ரைன் போரில் இந்தியாவோட நிலைப்பாடு பற்றியும், அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரப்போகிற காலங்களில் ரஷ்யாவோட நடவடிக்கைகளுக்கு இந்தியா எப்படி ஆதரவு கொடுக்கும், ரஷ்யா எப்படி இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்குன்ற முக்கியமான பேச்சுவார்த்தைகள் பற்றி ஈடுபட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா நேற்று ஜெர்மனியோட ஒரு லீக்டு டாக்குமெண்ட், லீக்டு இன்டெலிஜென்ஸ் டாக்குமெண்ட்ன்றது அவங்களோட பில்டுங்கிற பத்திரிகையில் வெளியாகி ரொம்பவே பரபரப்பு ஏற்படுது. அதில் ஜெர்மனி எப்படி போருக்கு தயாராகிட்டு இருக்காங்க, அதே டைமில் நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற யுத்தம் எப்படி 2025ஓட தொடக்கத்திலே வரப்போகுது, ரஷ்யா அதுக்கு எப்படியெல்லாம் ஆயத்தமாயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எஸ்கலேஷன் ஆகிற அளவுக்கு ஒரு விஷயம் அந்த ரிப்போர்ட்ல இருந்திருக்கு. அதை பத்தி கூட இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசிருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்தை பத்தி நம்ம தனியாக ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஷயங்கள் அந்த டாக்குமெண்ட்ல இருக்கிறதா நிறைய அனலிஸ்ட் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி படிக்கிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். இந்த ஃபோன் கால் இப்படி போய் முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளோட பிரைம் மினிஸ்டர் இப்படி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. இந்த அறிவிப்புகள் வெளியானதுக்கு அப்புறமா ஹவுதிஸ் கிட்ட இருந்து இன்னும் நிறைய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் ரெட் சி மொத்தத்தையும் நாங்கள் பிளாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. இப்போது காலையில் யூஎஸோட இன்னொரு வார்ஷிப் மேலே இந்த ஹவுதிஸ் இன்னொரு ஆன்டிஷிப் மிசைலை ஏவுனதா ஆல்ரெடி ஒரு இன்ஃபர்மேஷன் ஆனது வெளியில் வந்துருந்துச்சு. நிறைய பேர் அதை கன்ஃபார்மும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக இன்னைக்கு மதியமாக இன்னொரு யூஎஸ்ஐ சேர்ந்த ஒரு ட்ரை கண்டெய்னர் ஷிப்பை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த ஷிப்போட பேரு கிப்ரலாட் ஈகிள். இது வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஒரு கப்பல் தான். இவங்க ஹவுதி சார்பில் என்ன கிளைம் பண்றாங்கன்னா, இந்த நடவடிக்கையானது அமெரிக்காவோட போர்க்கப்பல் தாக்கப்பட்டதுக்கும் இந்த ட்ரை பல்க் கேரியர் தாக்கப்பட்டதுக்கும் ஒரே காரணம் தான் இருக்கு. இது ரெண்டுமே எங்க மேல அமெரிக்கா பண்ண தாக்குதல்களுக்கு பதில் நடவடிக்கையாக தான் நாங்க பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. இதை யூகேவோட மரிடைம் ட்ரேட் ஆபரேஷன்ஸும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏமன்ல இருந்து ஒரு 90 நாட்டிக்கல் மைல் தொலைவில் இப்படி ஒரு கப்பலானது அட்டாக் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இதை தவிர அவங்க வேற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கல. 90 மைல் டிராவல் பண்ற அளவுக்கு, கிட்டத்தட்ட 130லேருந்து 140 கிலோமீட்டர் டிராவல் பண்ற அளவுக்கு ஆல்ரெடி இந்த ஹவுதிஸ் கிட்ட நிறைய ஆன்டிஷிப் மிசைல்ஸ் இருக்கு. அதுல ஏதோ ஒரு ஆன்டிஷிப் மிசைலை வச்சு தான் இப்போ இந்த கப்பலான தாக்கப்பட்டிருக்கு. இதுல ரெண்டு விதமான தியரி சொல்லப்படுது. இப்போ அமெரிக்கா சொல்ற தியரியை பார்த்தோன்னா, அந்த கப்பலுக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லை, இந்த அடிச்ச இந்த ஆன்டிஷிப் மிசைல் வந்து அதோட மேல் பக்கத்தில் பட்டு வெடிச்சது, சின்ன சின்ன டேமேஜோட அந்த கப்பல் வந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் நிறைய விஷுவல்ஸ் இந்த ஹவுதி சார்பிலேருந்து வர விஷுவல்ஸும் நிறைய அன்வெரிஃபைடு விஷுவல்ஸும் இந்த கப்பலானது மிகப்பெரிய டேமேஜ்க்குள்ளாகி தீப்பிடிச்சு எரியிற மாதிரி இருக்கு. ஹவுதி சார்பில் இருந்து இந்த விஷுவல்ஸ் எல்லாமே அந்த கப்பல் தான் அவங்களால கொடுக்கப்பட்டாலும் நிறைய பேர் இதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சாலும் அமெரிக்கா சார்பில் இருந்து இன்னும் இந்த விஷுவல்ஸ் எல்லாமே அன்வெரிஃபைடாக தான் இருக்கு. போன வீடியோவில் ரஷ்யாவோட A-50 ஏவேக் சிஸ்டம்ஸையும் IL-22வையும் உக்ரைனால சுட்டு வீழ்த்தப்பட்டதான்னு ஒரு வீடியோ பார்த்திருந்தோம். அதுல A-50 வந்து கம்ப்ளீட்டாக தான் டெஸ்ட்ராய் ஆகப்பட்டதாகவும் இன்னொரு விமானமான IL-22 crash landing செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ரஷ்யாவை சேர்ந்த அந்த மிக முக்கியமான டெலிகிராஃப் குரூப்பான ஃபைட்டர் பாம்பரில் இந்த IL-22ஓட ஒரு விங் டேமேஜான விங் இமேஜ் எடுத்து போட்டு அந்த விமானமானது சக்ஸஸ்ஃபுல்லாக கிராஷ் லேண்டிங் ஆகியிருக்கு. இந்த விமானிகள் எல்லாருக்குமே நம்ம ஒரு பெரிய சல்யூட்டை கொடுக்கணும், இவங்க ஒரு ஹீரோஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்குறப்போ ஒரு விமானம் கண்டிப்பாக டவுன் ஆயிருக்குன்னு தெரியுது. ஆனால் இன்னொரு விமானம் மேஜர் டேமேஜஸோட கீழே கிராஷ் லேண்டிங் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரெம்லினோட ஸ்போக்ஸ் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோவ் ஒரு முக்கியமான விஷயத்தை ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட கேள்விக்கே சொல்லியிருக்காரு. ரிப்போர்ட்டர்ஸ் அவர்கிட்ட ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட்ஸை பற்றி உக்ரைனியன்ஸ் இப்போ நிறைய கிளைம்ஸை வச்சுட்டு இருக்காங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு அவர் இன்னும் கிரெம்லின்ல இருந்து எந்த ஒரு அஃபிஷியலான கன்ஃபர்மேஷனும் இதை பற்றி வரல. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனை டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கிட்ட இருந்து தான் நம்ம இதுக்கான பதில் எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்னமும் அவங்க கிட்ட இருந்து இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பதிலும் வரதுனால என்னால் இதில் இப்போ எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட கேள்விக்கு இதை ஒரு பதிலாக சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. இதை பற்றின அப்டேட்ஸ் ஏதாச்சும் வரப்போ நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஹவுதிஸ்க்கு அகேன்ஸ்டாக இந்தியா திரும்புவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ இந்தியாவுக்கும் பிரசிடென்ட் புதினுக்கும் நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கிறது, எந்த விஷயத்தை பற்றி பேசியிருப்பாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாத்த விட மேலே அமெரிக்க கப்பல்களை ஹவுதிஸ் திரும்ப தாக்க தொடங்கியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.